ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே, சரிங்களா? நம்ம வந்து எப்பயுமே கடைக்குள்ளே வந்தங்காட்டி திங்கட்கிழமை நாள் அதுவும் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஃபேஷியல் பண்ணி அது இதுன்னு சொல்லிட்டு கச்ச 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 கச்சன்னு கிடக்கும். காலையில் வந்தங்காட்டி இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு பயங்கர டயர்டாக இருக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு ஸோ எனக்கு எந்த வேலையும் இல்லை. நேற்று ஹேர் கட் பண்ண மட்டும்தான் எடுத்து வைக்கணும். நேற்று வந்து ஒரு ஃபேஷியல் வரல, சரிங்களா? அப்போ வந்து எவ்வளோ டல்லாக இருக்குது மக்கள் எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அதனால் அவ்வளோதான், கீழே மட்டும் கூட்டி விட்டேன். அந்த இதை எடுத்து பத்திரமா மடித்து வச்சுட்டு கத்திரிக்கோல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஸோ இன்றைக்கி டேக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப் ஸ்டைல் தினம் தினம் பார்த்துட்டு இருக்கீங்க. தினம் தினம் பார்த்திங்கன்னா தினமும் ஒவ்வொரு விஷயமா நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் எங்கள் வண்டி போகுது. மணி என்ன ஆகுது? பத்து மணி ஆக போகுது. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு நம்ம போகலாம். ஸோ இன்றைக்கி டே வந்து இன்றைக்கி எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து உள்ளே போய் பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். இது நேற்றே க்ளீன் பண்ணி வச்சதுன்னா இந்த வேலையும் முடிஞ்சிருக்கும். ஹேர் கட் மட்டும்தானேன்னு. சரி இன்னைக்கு பண்ணுவோம், அடிச்சு வச்சிருவோம். ஸோ எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ ஐப்ரோஸ் எக்ஸ்ட்ராஸ் மட்டும் எடுக்கலான் இருக்கேன். இந்த இடத்துல இருக்க ஐப்ரோஸு சூப்பர் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நம்மளுக்கு நம்மளை செல்ஃபாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமாக நான் தானே எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் நான் தான் எடுக்க போகிறேன். ஸோ ஐப்ரோ எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டா. ஓகே, ஆனால் நம்மளுக்கு நம்மளே எடுக்கும் போது ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் போதே எடுத்துருவேன். இந்த இடம் தெரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் போதே நான் லைட்டாக எடுத்துக்குவேன். பிளேடு வச்சுலாம் எடுக்க மாட்டேன், த்ரெட்டில் தான் எடுப்பேன். ஸோ இந்த பக்கம் ஐப்ரோ எடுத்துட்டேன் பாருங்கள், செம க்யூட்டாக இருக்குல்ல, அழகாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சி. இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ இதையுமே அதே மாதிரி வளைச்சி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் எடுத்துட்டு சூப்பராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்மை சீரியல்லாம் வரும்ல, அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ எனக்கே பிடிச்சிருக்கு இன்னைக்கு ஐப்ரோ எடுத்தது. அதே மாதிரி இந்த பக்கம் அதே ஷேப் கொண்டு வரணும். ஸோ லைட்டாக எனக்கு ரெட்டிஸாக தான் இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. ஸோ ஐப்ரோ எடுத்துட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும் க்யூட்டாக இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு ரெட்டிஸாக இருக்கும்.
அவ்வளோதான், ஐப்ரோ எடுத்தாச்சு. சஜா சஜா இந்த பக்கம் ஐப்ரோ. எனக்கு இந்த பக்கம் ஹேர் கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும், இந்த பக்கம் எப்பயுமே நல்லாயிருக்கும். ரெண்டுமே ஈவன் பண்ணி எடுக்கும் போது தான் என்னோடய ஃபேஸ் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இப்படி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் எனக்கு எப்பயுமே ஹைட்டாக இருக்கும், இங்கே மட்டும் ஹைட் கம்மியாக இருக்கும். இந்த இடத்த மட்டும் இப்படி ஏ ஏற்றி ஏற்றி எடுத்துகிட்ருக்கேன். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு கரெக்டான ஷேப் கொண்டு வந்துடணும். ரொம்ப உத்து பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், சரிங்களா? சரி, ஓகே. அக்கா அழகாக இருக்கணா? ஐப்ரோஸ் எடுத்துட்டு அழகாக இருக்கல்ல? வீட்டுக்கு வந்துட்டேன். வெயிலில் பொடியெல்லாம் எடுத்து வைக்கணும். இங்கே அமைதியாக அப்படியே உள்ளே வர பதுங்கிட்டு. ஆ, யார் வீட்டுக்குள்ளே வர? எங்கே வர? இங்கே வா, இங்கே வா, என்கிட்ட வா. வீட்டுக்குள்ளே போயிட்டு தேடிட்டு இருக்குது. என்னன்னா இங்கே பாருங்க, என்னன்ற கிச்சனுக்குள்ள வந்து நீ என்ன வேலை பார்த்து வைக்கிற? மேலே வரலாமா? ம், மேலே வரலாமா சொல்லு. இறங்கிட்டியா? ஸோ வந்துட்டு ஃபுல்லாக நம்மளோட oil வந்து அப்ளை பண்ணிட்டேன். இனிமேட்டு என் முடி இப்படித்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஃப்ரீ ஹேர் ஒன்லி, சரிங்களா? இப்போ ஃபுல்லாக oil apply பண்ணியிருக்கேன், அதனால் இப்படி இருக்குது. கஸ்டமர் இன்னைக்கு ஃபுல்லாக hair cut hair cut hair cut மட்டும் தான் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இப்பயும் த்ரீ ஓ கிளாக் வந்து லேயர் ஹேர் கட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது முடிஞ்சால் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி லேயர் கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் நான் வந்து இவ்வளோ தான் என் முடியை நான் வச்சுக்க போகிறேன் காய்ஸ், சரிங்களா? ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. தலை சீவாமல் இப்படியே ஒரு இதை விட்டுட்டு போயிடலாம். ஸோ சீக்கிரமாக சமைக்கிறதுக்கு எனக்கு என்ன வேணுமோ அதை சமைப்போம். என்ன சமையல், என்ன சமையலோ நம்ம வீட்டில் என்ன சமையலோ? முதல்ல அரிசியை ஊற போட்டுருவோம். oil மசாஜ் கொடுத்துருக்கேன். முடியை நல்லா வளர்த்துவோம், வெட்டுவோம், வளர்த்துவோம், வெட்டுவோம், வளர்த்துவோம், வெட்டுவோம், சரிங்களா? வெட்டி வெட்டி தள்ளுவோம்.
ரெண்டு டம்ளர் போட்டால் போதும். என்ன குழம்பு வைக்கிறது? குழம்பு வைக்கிறது தான் பெரிய கன்ஃபியூஷன். மணி ரெண்டாயிருச்சு. ரெண்டு மணிக்கு ரெண்டு டம்ளர் அரிசி. அரிசி ஊற வச்சுட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ டீ வச்சு குடிச்சிட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறேன். ரீல்ஸ் இன்னைக்கு பயங்கரமாக செம உற்சாகமாக எடுத்திருக்கேன். சரி ஓகே காஸ், ஃபேஸ்க்கு வந்து பேக் போட்டுட்டு நம்ம கிச்சனில் போய் குக்கிங் முடிச்சுட்டு ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து கடைக்கு கிளம்பிடலாம். போதும் ஆடின ஆட்டத்தை நிறுத்தவும், இப்போ போயிட்டு டக்குன்னு வேலையை முடிக்கவும் அப்படின்னு. என்ன தண்ணி நம்பிடுச்சு. இருங்க, குட தண்ணி குடமே தூக்க தெரியாது, தூக்கி பழகி இருக்கேன். ஆமாம், ஸோ மூடியை போட்டு மூடிட்டு டக்குன்னு வந்து சமையலை முடித்து விடுவோம். ஓகே சரி ஓகே காய்ஸ், இப்போ ஏதாவது ஒரு சமையலை டக்குன்னு சமைச்சிட்டு, அச்சோ தக்காளி இல்லையே போச்சா, கீழே போய் வாங்கிட்டு வரணும். சரி போய் வாங்கிட்டு வரேன். இப்படிதான் அக்கா மக்கையை வாங்குறேன். ஃபுல்லாக oil வச்சுருக்கேன் மசாஜுக்கு. ஹீட்டெல்லாம் இன்றைக்கி இறங்கிரும். அரிசி இந்த பக்கம் ஊறுது, நம்ம அதுக்குள்ளே போய் தக்காளி வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ மளிகை கடைக்கு போகிறேன். தக்காளி ஏதாவது காய் கீது வாங்கிட்டு வரணும். என்னோடய பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு போகிறேன். தக்காளி எவ்வளோ வாங்க போகிறேன், அப்புறம் வந்து மித்த இதெல்லாம் எவ்வளோக்கு வாங்க போகிறேன். சில்லறை வந்து ஒரு இருபது ரூபாய்க்கிட்ட இருக்குது. மொத்தம் எழுபது ரூபா கொண்டு போகிறேன். சரிங்களா? எழுபது ரூபாயில மீதி எவ்வளோ கொண்டு வரேன், என்ன வாங்க போகிறேன் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. கரெக்டாக பீன்ஸ் கேரட்டு இரநூறு, தக்காளி அரை கிலோ ஐம்பது ரூபா ரெண்டுமே. மீதி சில்லறை கொண்டு போனதை அப்படியே கொண்டு வந்துட்டேன். ஐம்பது ரூபாயில் வந்து இப்போ காய் வந்து பொரியல் பண்ணிடுவேன், ரசம் வச்சுருவேன். தக்காளி வந்து நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் வரும். சரிங்களா? மீதி சில்லறையை உள்ளே போட்டாச்சு. இப்படித்தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி சமைக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கு இந்த காயே அதிகம்தான். சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சீக்கிரம் சமைப்போம். ரசம் வச்சு காயை வணக்கிடுவோம்.
வந்த ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சாப்பாடு வச்சுட்டேன். டீ போட்டு இங்கே வச்சுருக்கேன். காயை டக்கு டக்குன்னு வெங்காயத்தை நறுக்கி இந்த பக்கம் வந்து காயை நறுக்கி வச்சுட்டேன். கேரட் மட்டும் பண்ண இருக்கணும், சரிங்களா? ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, டக்குன்னு தாளிச்சு விட்டாச்சு. அடுத்து விசில் வரத்துக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு ரெண்டரை மணிக்கு குளிச்சுட்டு நம்ம கடைக்கு போய் நல்ல பிள்ளையாட்ட உட்காந்துக்கலாம், சரிங்களா? சாப்பிட்டு. ஏன்னா இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன் தோசை. அதனால் பசிக்குமான்னு தெரியல, பசிச்சா மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால தான் டீ போட்டு வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சிச்சு. ஸோ நல்லா oil வச்சு மசாஜை கொடுத்துட்டு வந்துட்டேன் கடைக்கு. மணி என்னாச்சு? Two forty five. இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்க, அவங்களுக்கு ஹேர் கட் முடிச்சுட்டு மூணு மணிக்கு, அதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். வந்துட்டாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு ஃபேஸ் பாருங்க, நல்லா சூப்பராக பளின்னு இருக்கா. வந்து யாரோ தட்டிக்கிட்டே இருந்தாங்க, தட்டினா தட்டட்டும்னு சொல்லிட்டு. கஸ்டமர் வரும்போது இப்படி தூங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. கஸ்டமர் வந்திருந்தாங்கன்னா நான் எந்திரிச்சிருப்பேன். டவுட்டு கேட்கறதுக்கும் க்ரீம் வந்துருச்சான்னு கேட்கறதுக்கும் அப்புறம் இங்கே வந்து ஃபேன் போட்டுட்டு உட்காந்துட்டு வேற ஏதாச்சும் கதையை பேசுறதுக்காக வராங்களா? ஸோ அப்போ வந்து நான் கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்தால் தானே நான் கடையை ரன் பண்ண முடியும். நைட்லேயும் லேட்டாக தான் நான் தூங்குறேன், அதனால் சரின்னு சொல்லிட்டு தூங்கிடுறேன். அந்த ஹேர் கட் இப்போ ஒருத்தவங்க வரேன்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. கஸ்டமராக இருந்தாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இங்கே தட்டிட்டு கூட கால் பண்ணுவாங்க கால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் உள்ளேருந்து எந்திரிச்சு வந்துடுவேன், சரிங்களா? நாய் அடிக்கிறதுக்கு மட்டும் வந்தாங்கன்னா மட்டும் நான் கடைக்குள்ள அலோவ் பண்ண மாட்டேன், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணுவாங்க. அவங்க வந்து நம்மளோட இன்ஸ்டா பார்த்துட்டு வரேன்ட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னாங்க. நான் முன்னாடி வந்துட்டு கூப்பிடுங்க அப்படின்ட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து லேயர் கட் பண்ணுமா, பண்ணிட்டு அவங்கள தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் லைட் போட்டு நம்ம வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்ணும். ஸோ அக்கா எனக்கு சூப்பராக தூங்கிட்டேன் ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா oil வச்சு நல்லா மசாஜ் கொடுத்ததுக்கு அதுவும் சரியான உறக்கம். ரசம் சோறு வேற சாப்பிட்டேன்னா உண்ட மயக்கம் தொண்டை அடைத்து விட்டது. சரி, ஓகே காய்ஸ். ஏழரை மணிக்கு வந்திருக்கேன். வந்துட்டு டீ போட்டேன். டீ குடிச்சிட்டு கடைக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவோம். இந்த தண்ணி வேற டபக்கு டபக்கு டபக்குன்னு.
டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். சர்க்கரையே போடல, நல்லாவே இல்லை, கம்மியாக போட்டிருக்கேன் சர்க்கரை. இப்போ ஐம்பது ரூபா செலவு, காலையிலேருந்து நூறுரூவா செலவு. இன்னும் பால் வாங்கலை. லைட்டு போடும். கல்லுப்பு பாக்கெட் ரெண்டு, தூள் உப்பு. மதியம் மினிமம் ஒரு ரெண்டு பேர் நம்ம வீட்டில் இருந்தாலுமே ஸோ கண்டிப்பாக வந்து நூறு டு நூற்றம்பது ரூபா தினம் செலவு. அதுவும் நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆயிரும். சரி ஓகே, ஃபோன் சார்ஜ் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு. ஸோ இன்றைக்கி கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் thank you. வீட்டுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். டக்குன்னு வந்து ஏதாவது நைட்டுக்கு சமைச்சு சாப்பிட்டு தூங்க போகிறேன். நீங்களும் எல்லோரும் சாப்பிட்டு தூங்குங்க. இன்றைக்கி வீடியோ வந்து எனக்கு செம சூப்பராக போச்சு, ஹாப்பியாக இருந்தேன். ஸோ இன்றைக்கி எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணிட்டாலும் பரவாயில்ல. ஸோ நான் இப்போ சாப்பிட்டு தூங்க போகிறேன். சரி ஓகே, டாட்டா, பை பாய்.